வணக்கம். நீண்ட இடைவேளைக்கு பிறகு மீண்டும் இலங்கைக்கு விற்பனைக்கு வந்திருக்கிறது HONDA DIO motor சைக்கிள்கள். இந்த மோட்டார் சைக்கிள்கள் எங்கே விற்பனைக்காக நிற்கு, என்ன விலை என்றதை தெளிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த டியோ ஒரிஜினல் ஜப்பான்ட டியோ, அதாவது ஜப்பான் நாட்டால் 2024ஆம் ஆண்டு அடித்து விடப்பட்ட சைக்கிள் தான் இந்த டியோ. உங்களுக்கு தெரியும், டியோவில் இந்தியன் டைம் இருக்குது. இந்தியன்ட வந்து ஜப்பான்ட ஒரு கொப்பி தான், அசம்பிள் இந்தியன்ட. ஆனால் இது ஒரிஜினல் ஜப்பான் டியோ, இதுதான் ஒரிஜினல் டியோ. இந்த சைக்கிள் வந்து 50 இன்ஜின் தான், அதாவது 50 சிசி தான் இன்ஜின். பொதுவாக நார்மலாக நாங்கள் இப்போ கூட டிவிஎஸில் ஓடுறதுக்கு ஸ்கூட்டியை மாதிரி இருக்கும். பொதுவாக எல்லாரும் ஓடிக்கொள்ளலாம். இலகுவானது, பதிவானது, பெட்ரோலும் நல்லா வேலை செய்யக்கூடியது. அதாவது 73 கிலோமீட்டர் வேலை செய்யும் பெட்ரோல். கிக்கரும் இருக்குது, செல்ஃப் ஸ்டார்ட்டும் இருக்குது. அதை விட இந்த பெல்லியும் விற்பனைக்காக நிற்கு. இந்த டியோ பாருங்க, அவ்வளோத்துக்கு 5 4 கலரில் நிற்கு. சிவப்பு, நீலம், கருப்பு, ஊதா கலர், அந்த 4 கலரில் இருக்குது. இந்த பெல்லி வந்து BAG number, 2024ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது, இறக்குமதி செய்தது 2024. இது வந்து ஒரு ரீகண்டிஷன் பெல்லி தான். இந்த மெல்லியும் இந்த கடையில் விற்பனைக்கு அன்னைக்கு. இதுவும் ஒரு கொண்டா ஷோரூம் தான். இந்த கடை குருநாகலில் அமைஞ்சிருக்கு. இந்த கடை ஓனர்கிட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். விரும்பினாக்கள் எடுத்து தொடர்பு கொண்டு கதைச்சு கொள்ளலாம். இந்த மெல்லிக்கு கடைக்காரர் சொல்கிற விலை, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் 16 லட்சம் சொல்லினோம். இந்த டியோக்கு கடைக்காரர் சொல்கிற விலை 2,70,000 ரூபா. இது வந்து இந்த கம்பெனி இல்லை, இவ வந்து தனியார் தான் இதை விற்கணும். நீங்கள் இப்போ ஷோரூம் மண்டைக்கு ஒரு விலை ஒன்று இருக்கும். இது வந்து நீங்கள் கதைச்சு கொள்ளலாம் விலையில். ஆனால் இந்த டியோ வந்து ஒரிஜினல் ஜப்பான்ட, இந்தியன் டியோவை விட ஜப்பான்ட ஒரிஜினல் கம்பெனி ஜப்பான்ட தான். அதுக்கேற்றது உங்களுக்கு தெரியும் பாவனை. இதுக்கு தனி மார்க்கெட் ஒன்று இருக்குது இந்த டியோவுக்கு. இது வந்து வயசு வேறு பண்ணி எல்லாரும் ஓடிக்கொள்ளலாம். இப்போ பொம்பளைகள் சரி ஆம்பளைகள் சரி, இப்போ இந்த டிவிஎஸ் ஸ்கூட்டி இந்த ஷேப்லான் இருக்குது. இப்போ தெரியும் ஸ்கூட்டி அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் பெட்ரோலுக்கு இது வந்து நல்ல பாவனை. இப்போ பெட்ரோல் விற்கிற விலைக்கு இது வந்து 73 கிலோமீட்டர் இந்த டியோ பாவிக்கும் பெட்ரோல். இந்த மெல்லியும் ஒரிஜினல் பார்ட்ஸுகளோட தான் இருக்குது. இந்த மெல்லி வாங்குறதுனால நீங்கள் கடை ஓனரோட கதைச்சு கொள்ளலாம். இதெல்லாம் ஜப்பானில் ரீகண்டிஷனாக இறக்குமதி செய்யப்பட்டது. இந்த டியோ வாங்க வேணுமென்றாக்க லீசிங்கிலையும் எடுக்கலாம். அதாவது உங்கள் லீசிங் என்ன மாதிரி என்ன விலை என்னன்னு நீங்கள் தெளிவாக இந்த கடை ஓனருடைய கதைச்சு கொள்ளலாம். நான் டிஸ்பிளேயில் ஃபோன் நம்பரை போடுவேன்.
இதுக்கு வந்து பெட்ரோல் டேங்க் வந்து 4.5 லிட்டர் மட்டும் பெட்ரோல் அடிக்கலாம். மற்றது கிலோ 81 கிலோ இதோட வெயிட். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.